ஸ்ரீ முருகன் ப்ராப்பர்ட்டி சார்பாக எல்லாத்துக்கும் அன்பான வணக்கங்கண்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு அஞ்சு ஏக்கர் தோப்பு தான் பார்க்க வந்திருக்கேங்கண்ணா. அருமையான பிட்டுங்க, கம்மி ப்ரைஸில் நல்ல வாட்டர் சோர்ஸோட பார்க்க வந்திருக்கோம். லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா லொக்கேஷன் வந்துட்டு கரெக்டாக பொள்ளாச்சியிலிருந்து பத்து ப பத்து டு பன்னெண்டு கிலோமீட்டரில் நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குன்னா. சூப்பரான நல்ல செம்மண் பூமிங்க, நல்லா red soil, pure red soil பூமி. ஃபுல்லாக தோப்பு நல்ல காப்பில் இருக்குது. இன்றைக்கி தேங்காய் நிலவரம் உங்களுக்கு தெரியும், தேங்காய் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குங்க. சூப்பரான கரெக்டான காப்பு கரெக்டான காப்பில் இருக்குங்க. மரம்லாம் வாங்கினீங்கன்னா நல்லா இன்கம் சோர்ஸாகவும் இருக்கும். வாட்டர் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி ஒரு கிணறுங்க, தனி கிணறு, மேலாப்புலேயே தண்ணி அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஒரு தனி சர்வீஸு, ஃப்ரீ ஃப்ரீ சர்வீஸுங்க. அஞ்சு ஏக்கராவுக்கு தண்ணி பக்கத்து காட்டுக்கு சேர்த்தி விடுற அளவுக்கு தண்ணி இருக்குங்க. அப்புறம் ஏழரை ஹெச்பி சர்வீஸுங்க. சூப்பரான காடுங்க இது. நேரில் வந்து பாருங்கள், சைட்டை விசிட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ உங்களுக்கு லிங்க்ல கொடுக்குறேன். சூப்பரான தோப்புங்க. அது இல்லாமல் ஒரு பத்து பதினஞ்சு தேக்கு மரம் இருக்குங்க காட்டுக்குள்ளே. வாழை போட்டிருக்காங்க, நிறையா பல வகை மரங்கள்லாம் இருக்குங்க. சூப்பரான பிட்டுங்க. நேரில் வாங்க, ரேட் அனுசரித்து வாங்கி தரலாம். ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கர் வந்து அறுபது லட்ச ரூபா க பார்ட்டி கேட்குறாங்க. நேரில் சிட்டிங் உட்கார வைக்கிறோம், அதுலேருந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. அறுபது லட்ச ரூபா சொல்கிற விலை தாங்க, அதுலேருந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. பொள்ளாச்சியிலேருந்து பத்தே கிலோமீட்டரில் நம்ம லேண்டுக்கு ரீச் பண்ணிடலாங்க. மேலும் டீட்டெயிலுக்கு நம்ம சேனல் கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.